கால் வந்துவாங்க. 10 ரூபாரு நான் தரேன்டா. அதனால இப்போ ஒரு சின்ன கடை வச்சிருக்கேன். அந்த கடை வாசல போய் பார்த்தேன். 2 எலுமிச்சம்பழமும் குங்குமமும் விபூதியும் மந்திரிச்சு யாரோ போட்டிருக்காங்க. அது உன்னுடைய தொழிலுக்கு ஒரு நஷ்டத்தை கொடுக்கக்கூடியவோ அப்படிங்கிற பயம் உனக்கு இருக்கு. அதை உன்னை பயங்காட்டுறதுக்கு செஞ்சது உண்மைதான். அந்த தீய சக்தியை விலக்கி உன்னை தெய்வீகமா உயர்வா வாழ வச்சா போதும்டா. கால் விட்டுலாம். பத்தியா என்ன செஞ்சிருக்காங்கடி? வரலாம். 3 நாள் ஆச்சாக்கா? இந்தா இந்த கனியை கொண்டு பா, பணமும் கிடைக்கும் உனக்கு, பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயமும் வெற்றி ஆயாச்சு. சந்தோஷம். ஓடு. கருப்பசாமி யாரப்பா அது? நாகர்கோவிலிருந்து திருவனந்தபுரத்தில் பணி செய்யும் மகன், தாயும் மகனும். யாரு சத்தம் மைக்கு தானா ஓடுது? ரயில் சத்தம் கேக்குடா. எங்கடா இருக்கு ரயில் சத்தம்? கால் வந்துட்டு என்னன்னு கடுப்பா ஊழ விடுது. பொன்மானை தேடி நானும் பூவோடு வந்தேன். கருப்பசாமி, பொம்பளை பிள்ளைக்கு ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு எவ்வளவோ நாள் தவம் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா நாளும் புகழும் கழிந்து போய்கிட்டே இருக்கே தவிர இதுதான் மாப்பிள்ளைன்னு சொல்லி ஒரு முடிவே கிடைக்கல. வாரதெல்லாம் முதல்ல பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு, ஆனா ரெண்டாம் தரம் பதில் பேச மாட்டேங்காங்க. அதுல என்ன குழப்பம் இருக்குன்னு எனக்கு தெரியணும். எந்த குழப்பம் இருந்தாலும் எனக்கு முடிச்சு வச்சு வெற்றியை தரணும்னு கேட்குறீங்க. கால் வந்துட்டாங்க. அதனால அந்த பிள்ளைக்கு கல்யாணம் நடக்குமா அல்லது நடக்காம வருத்தம் வந்துருமா அப்படிங்கிறத நான் பார்த்தேன். இன்னும் 40 நாட்கள் கால அவகாசத்துல நல்ல ஜாதகம் கொண்டு வந்து சேர்க்கிறேன். அந்த ஜாதகத்தோட என்னையும் நீங்க பார்க்க வருவீங்க. அப்பொழுது அந்த கல்யாணத்தையும் நடத்தி உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன். வேற என்ன வேணும்?
உடம்பு உபாதை இருக்கு அவளுக்கு, நல்லா உடம்பு.
ரொம்ப கல்யாணம் பிள்ளைக்கு எல்லாத்துக்கும் வீட்லேயும்
அவளுக்கா?
வீட்லேயும் எல்லாத்துக்கும் ஒரு பொருள் வச்சு.
அவ்வளோ மனசு வந்து இதில் ஒத்து வர சொன்னாங்க.
இந்தா, மனசு மாறும், மகிழ்ச்சி நடக்கும். வீட்டில் இந்த விபூதியை கொண்டு வை, நோய் பிணி இல்லாமல் காப்பாற்றி தரேன். போயிட்டு வாங்க. வாழ்க மகனே, ஆனந்தமாக இரு, வாழ்க. உன் பேர் என்ன பேருடா?
ஆனந்த் வா.
ஆனந்த். போயிட்டு வாங்க. அப்படியா? கருப்பசாமிக்கு இன்னொரு கான்ட்ராக்ட் வருது. லாட்டு சீட்டில் பொருள் கிடைக்கி வெற்றி உண்டு. சுவாமியே இப்படி நின்னுக்கிட்டா எப்படி? சிவகாசி நீங்க எல்லாம் போங்க, அடுத்து கூப்பிடுறேன். இங்க நின்னுங்க. யாரு பையங்களெல்லாம் எங்க? கண்ணானால் அனிமையாவேன், காத்தானால் கொடியாவேன், மண்ணென்றால் நான் மரமாவேன், மரம் என்றால் நான். யாரெல்லாம் வந்தீங்க? குடும்பத்தோடு வந்தீங்களா? கால் வந்துட்டு வாங்க. அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. எந்த ஊருமா? கால் வந்துட்டு வா. ஏய், என்ன சத்தம்? பின்னால் எடுத்து வை. கருப்பசாமி, 6 மாதமா செய்யும் தொழில் மன வருத்தமும் குழப்பத்துக்குரியதா இருக்கு. என்ன எதிர்பார்க்காமல் உன்னுடைய உடல்நிலை கொஞ்சம் தளர்ந்து உபாதை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இப்ப மறு தொழிலை பற்றிய சிந்தனையும் மனக்குழப்பமும் இருக்கு. என்னடா செய்யணும் உனக்கு இப்போ?
ராமர்
இதுக்கு முன்னால என்ன பார்த்திருக்கீங்களா? கால் வந்துட்டு வாங்க. ஒரு முறை கொடுத்தேன். பக்கத்துல வா. உன் உடல்நிலையை பார்த்தேன், இன்னொரு குழந்தை கிடைக்கக்கூடிய பாக்கியம் இருக்கா அப்படிங்கறத பத்திய சந்தேகமான கேள்வி உன் உள்ளத்துல இருக்கு. இருக்கா இல்லையா? கண்ணை மூடு, பார்க்கட்டும்.
இன்னொரு பொம்பளை பிள்ளை பிறந்தா என்னடா செய்வேன்?
வச்சு வளர்த்துக்கிறாங்க.
சந்தோஷம். இந்தா ஆம்பளை பிள்ளையாகவே தாரேன். என்ன வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி என்னும் பேர்ல கருப்பசாமி என்றே பெயர் வை. வெற்றி உண்டு மகனே. ஆபரேஷன்ல தான் பிறகு சக்தி உண்டு. இந்தா வெற்றியும் உண்டு. நல்லா இருக்கும், ஆனந்தமா இருக்கும்.
பாப்பா
ஆனந்தம். பாப்பா இங்கப்பா, உனக்கு ஒரு தம்பி பிறக்கான், இன்னொரு பையன் வந்து அவன் தம்பி ஐயோ.
சுரேஷ் தூக்கு, சுரேஷ்
உடம்பு சரியில்லாத
சிவகாசி இந்த உடல்நிலை சரியில்லாத பிள்ளைய தூக்கிட்டு வாப்பாங்க.
முன்னாடி வாங்க.
பெரிய நச்சா இருக்குது.
உட்காரு தாத்தா கிட்ட
உட்காரு உட்காரு, கீழே உட்காரு.
உட்காரு.
எப்பா ரெண்டு பேரும் வாங்க.
சுரேஷ் வா.
வாயடிப்பில்ல வாங்க
நான் இருக்கேன், நான் நிற்பேன்பா.
திருவண்ணாமலை
வாங்க.
பாப்பா ஒழுங்கா உட்காரு.
படுக்க போடு பிள்ளைய.
பாப்பா சாப்பிட்டியாமா?
மத்தவங்க கொஞ்சம் ஓரமா நின்னுங்க.
சுரேஷ் காலை பிடில, மச்சான் பிடி.
புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, புளியரை வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு, ஸ்ரீராமபுத்திர கருப்பசாமிக்கு, ராமச்சந்திர புதல்வ கருப்பசாமிக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, வழிகாட்டும் மாளிகை பாறை கருப்பசாமிக்கு.
விட்டுரு விட்டுரு.
பின்னாடி போங்கம்மா, பின்ன போங்க. இந்த கம்பிக்கு முன்ன விடாத நம்ம.
கீழே உட்காரு பாப்பா. பாப்பா குட்டி பாப்பா உட்காரு.
மூளைக்கு போற நரம்புல கொஞ்சம் பிழை இருக்கு. ஆப்ரேஷன் பண்ணணும்னு டாக்டர் சொல்லியிருப்பாங்க. புரியுதா?
பண்ணல, வெறும் மாத்திரை மருந்து.
பண்ணணும்னு சொன்னாங்க.
சொன்னார்ல.
ஒரு ஆப்ரேஷன் இருக்கு, பண்ணக்கூடாது, வேண்டாம். இந்த பிள்ளைய வந்து ஹோமில் சேர்த்து சரி பண்ணணும்னு கணக்கில் இருக்கு. இன்னொரு 3 வாரம் எனக்கிட்ட கூட்டு வாங்க, சரியாக்கி தரேன். என்ன தண்ணி குடுறா, தண்ணி. ஓய் ஓய் நோ நோ, உன் பேர் பேரு? நீ சுமாரு. உன் பேரு பேருமா? ஆ என்ன பேருமா? கோயிலில் வேலை பார்க்குறவங்க எங்க பார்க்க? உன் பேரு பேருமா?
தாத்தா பாரு.
ஓய்
அவ்வளவுதான், ஒண்ணும் இல்ல.
தொடச்சு விடுமா?
தொடச்சு விடுங்க பாப்பா.
கருப்பசாமி வா, விபூதி வாங்கிக்கா.
பக்கத்துல வந்து விபூதி வாங்கிக்கோங்க. பாப்பாவை கூட்டிட்டு வாங்க.
கூட்டம் பாப்பையை கூட்டுவாங்க.
பாப்பாவா தாத்தாக்கு திருநாள் பூசிக்கோ,
இந்தா
திருநாள் பூசிக்கோ,
பேச்சு தான் சரியா.
நடந்துருவான், வெற்றி உண்டு. இந்தா
ஊதி வாங்கிக்கோ, ஊதி வாங்கிக்கோ.
விபூதி வாங்கிக்கோங்க.
நல்லா. அதே சிவகாசி தாப்பனும் பிள்ளையும் சத்தம்லாம் போகுதா? 100 காலம் வந்துடலாம். உட்காரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஒரு இடம் ரியல் எஸ்டேட் சம்பந்தமான ஒரு குழப்பம் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதை நான் வெற்றியாக்கி தரேன். அதே போல இவனுடைய சரீரத்தை நான் கொஞ்சம் அளந்து பார்க்கும் பொழுது நுரையீரலில் கொஞ்சம் பாதிப்பு இருக்கு. அது பெரிதளவுக்கு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய பாதிப்பான்னு கேட்டால் அப்படி இல்லை. சாதாரண மருத்துவத்தால் குணமாகிற பாதிப்பாகத்தான் இருக்கு. குணமாக்கி உயிர்கண்டமெல்லாம் ஆக்கி தந்தா போதுங்களா? கால் வந்துருவான். அதனால இந்த கல்விக்கு தகுந்த வேலையும் தாரேன், உடல்நிலையும் சரி பண்ணி தாரேன். வேற என்னடா வேணும்? வெற்றியாகியாச்சு. நல்லா இரு மகனே, செல்வாக்காரர். அதே சிவகாசி எல்லை பொம்பளை பிள்ளைய பத்தி கேட்க வந்தவங்க. வாம்மா வாம்மா சின்னம்மா. என்னம்மா
பாப்பா என் பொண்ணு கல்யாணம்.
என்னாச்சு பொண்ணு? கால் வந்துட்டாங்க. வயசு வந்த பொண்ணம்மா. இன்னொரு தடவை கால் வந்துருவா. அப்படியே அது குறைய. உன் பொண்ணுடைய வாழ்க்கை சாதக சக்கரத்தை போய் பார்த்தேன்.
சரி
அம்சத்தில் இருக்கக்கூடிய லக்கணத்துக்கும் ராசி சக்கரத்து லக்கணத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. என்ன சாமி சாதகம்லாம் பார்ப்பாரா அப்படின்னு கேட்கியா?
ஆமா.
துலா லக்கணம், லக்கணத்துக்கு 7ல சந்திரன் செவ்வாய் வீட்டுல போய் இருக்கார். அதனால 7 8க்குரிய இடத்துல களத்திர ஸ்தானத்துல சனியும் குருவும் இருக்கனால வாழ்க்கையும் அவ மனசும் குழம்பி போயிருக்கும்.
ஆமா சார்.
நீங்க என்ன பாக்குற மாப்பிள்ளை பிடிக்காதும்பா,
ஆமா,
நான் பிடிச்சதுக்கு தான் 3 காலும்பா.
கண்டிப்பா.
அவ குணத்தை மாத்தியாச்சுன்னா உங்க குல பெருமை காக்கப்படும்.
ம். சரி சார்.
அதனால சரியாக்கி தந்தா போதும்ல, கால் வந்துவான். அதான் ஒரு பாட்டு பிடிச்சேன்.
ஆமா.
இந்த நேரம் காட்டுக்குள்ளே எங்க போன சொல்லம்மா,
கல்யாணத்துக்கு சம்மதிக்கட்டுமே சாமி, அடம் பிடிக்கிறா ரொம்ப.
எங்க போன சொல்லம்மா, என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன், அங்க போறேன், இங்க போறேன்.
ம்.
இன்னொருத்தர் கால் வந்துட்டான். கடகட மேளம் கொட்டட்ட, கழுத்துல தாலிய கட்டட்ட. நல்லா இருக்கும் அந்த பாட்டு. தாயில்லா பிள்ளை படம், கலைஞர் கருணாநிதி அவர்கள் கதை வசனம், கல்யாணகுமார் சார் கதாநாயகன்.
ம்.
உண்மையா இந்த பாட்டை அப்படியே படிச்சு பார்த்தா உன் பிள்ளையுடைய லைஃப் கரெக்டா இருக்கும்.
ம்.
அதனால அவ போற பாதையில முள்ளு கிடக்கு,
ம்.
அந்த பாதையிலிருந்து திருப்பி கொண்டு வந்து உங்ககிட்ட சேர்க்கிறேன்.
சரி சார். வெளியூருக்கு வேலைக்கு போகிறான். வீட்டுல நிம்மதி இல்லை, அழுகையே இதுமா தான் இருக்கு.
ஆமா, வார வேலைக்கிழமை வரணும்.
வியாழக்கிழமை.
அவருடைய ஜாதகம் எல்லாத்தையும் ஒரு ஜெராக்ஸ் எடுத்து கொண்டு வந்துரு. என்னை வந்து பாரு, மனசை மாத்தி கல்யாணத்தை
ஜாதி. சரி. ம். பக்கத்துல வாங்க.
நான் வரம் கொடுக்கறதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து வாங்கினா எப்படி நடக்கும்?
பக்கத்துல வந்து
இந்தா நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சரி சார். சரி. சரி, வியாழக்கிழமை வர சொல்ல.
இந்தா கனி கொடுக்குறேன். ஆமா வாங்க, வெற்றி அடைங்க வாங்க.
எது வாங்கி
பார்வதி தாய் பெற்றெடுத்த பழனியில் முருகன்தான் சீர்காழி வந்துதித்த தமிழ் ஞான தெய்வம்.
வேணாம்.
சீர்காழி,
சிவாஜி போங்கம்மா.
சிவகாசி போய் உட்காருங்க. சீர்காழி.
சீர்காழி
சீர்காழி. சிவகாசி எல்லாருமே போய் உட்கார்ந்துக்கோங்க, மறுபடியும் அழைப்பாங்க.
சேர்த்து அணைத்தாள் சிவசக்தி. இன்னொரு தடவை கால் வந்துட்டாடா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போனேன். தொழில் சம்பந்தமான மனக்குழப்பம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப வச்சிருக்கக்கூடிய வியாபார ஸ்தாபனத்தை தொடர்ந்து நடத்தலாமா நடத்தக்கூடாதா? அது நமக்கு ராசிப்படி யோகமா இருக்குமா அல்லது கால வாரிடுமா? அதுல முதலீடு செலுத்துறது நியாயமா அப்படிங்கிற பல்வேறு கேள்வி உன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. கால் வந்துட்டு வா. அதனால ஆனந்தமாக என் பேரை போட்டு அந்த கடையை நடத்து. பல லட்சங்கள் உனக்கு வருமானமா வந்து கிடைக்கும். அந்த இடத்துல யோகம் குறைவுனா ஒரு யார் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு குறைவு. உனக்கு அந்த யோகம் இருக்கு, வெற்றிகரமா நடத்தலாம். கால் வந்துட்டு வா. வரலாம். இந்தா பக்கத்துல வாடா, வந்திருக்கேன், நடத்திக்கா. சந்தேகப்படாம குழம்பாம தொடங்கு. போடு. இடுப்பு அடிக்கடி வலிக்குது. கருப்பசாமி, நீயே தஞ்சம்னு வந்திருக்கோம். என் வீட்டுல ஒரு மங்களகரமான காரியம் தடையா இருக்கு. அதை நீ அபசகுனமா நீ நினைப்ப. ஆனா அப்படி நடந்தது மிக சரி. ஏம்னா உன்னுடைய பொண்ணுக்கு பார்த்த மாப்பிள்ளைக்கு இருதார யோகம் உடையவன் அப்படிங்கிற அவ வீட்டுல வந்து இருக்கணும். அந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு முன்னாடி அப்படி நடந்தது மகிழ்ச்சி என்று ஏற்றுக்கொள். காலில் வந்து சொல்லலாம். இங்க நின்று ஒரு மிதி மிதிக்கும் சரியா போயிடும். எதுக்கு மிதி வாங்குறதுக்கா? ஓ அப்படி சொல்றியா? அதனால இன்னொரு பிள்ளையுடைய கல்யாண வாழ்க்கையை நடத்தி தரணும். மனநிலைகளை நம்பக்கம் திருப்பணும். வெற்றிகரமாக அதை நடத்தி தந்தா போதுங்களா? சந்தோஷமா நடத்தி தரேன். ஆவணி வர பொறுமையாரு, ஜெயிச்சிருவோம். குடும்பத்தோட வந்து சம்மந்தம் கலந்து பேசுவாங்க. ஆனந்தமா நடத்தி தரேன். கால் விட்டுறணும். இந்தாப்பா
என் பிள்ளைகள 3 பிள்ளைகளுக்கும் சீக்கிரம் கல்யாணம்.
வெற்றியாக்கி தரேன்.
வயசு 38, வயசு 38 வயசு ஆகுது
இருக்கிற குறை என்னங்கிறத தீர்த்து தெளிவு பண்ணி தந்துடுறேன். வா பக்கத்துல படிப்படியா என்ன பிடிச்சிக்கா, எல்லாம் ஜெயிச்சுக்கலாம். சந்தோஷமா இருங்க செல்லங்களே.
சாமி.
போயிட்டாங்க.
இடத்துல எப்பவும் வரணும், உங்களுக்கு கொடுத்துருக்கோம். உங்களுக்கு
அடுத்து பௌர்ணமிக்கு வாங்க.
இந்த இயர் 41.
அதே திருநெல்வேலி எல்லை தன்னுடைய தொழிலால் பண நஷ்டமடைந்து வேதனைப்பட்ட மக்கள்.
இன்னைக்கு எத்தனை நாள்?
உத்தரவு முடிஞ்சு வச்சு அங்கிட்டு போயிடணும். அடுத்த கேள்வி இல்லை. என்ன தொழில் பார்க்குறீங்க?
டீ கடை ஹோட்டலில்.
பணம் நஷ்டமாக்கிருக்கீங்களா? கால் வந்துட்டாங்க.
கடையில ஒரு சாமி போட்டா கிடக்கடா. யார் அது?
கீழே உட்காருங்க, முன்னாடி தள்ளி.
இன்னொரு தரம் உங்க கடை பகுதிக்கு போனேன். அதுக்கு எதிர்த்தாப்புல ஒரு பெரிய கிரவுண்டு மாதிரி ஒரு இடம் இருக்கு. என்னடா அந்த கிரவுண்டை தாண்டி அங்கிட்டு போயிட்டா ஒரு கோயில் இருக்கிற அடையாள சின்னம் தெரியுது. அது கொஞ்சம் நம்ம சமூகத்துக்கு மாறுபட்ட கொஞ்சம் சமுதாயம் வரக்கூடிய இடம், அப்படிதானப்பா? ஆனா இப்போ ஒரு 9 மாத காலங்களாக நீங்க நடத்துற தொழிலில் எதிர்பார்க்காத நஷ்டமும் வியாபாரம் இல்லாத குழப்பமும் நடக்கும். அதனால அடைச்சி இழுத்து மூடிட்டு வேற தொழில் பார்க்கவா அல்லது இதையே தொடங்கலாமாங்கிற குழப்பத்துல தான் என்னை பார்க்க வந்திருக்கீங்க. என்னை பார்க்கறதுக்கு முன்னால இன்னொருத்தனை பார்த்து இதுல எதுவும் முடக்கம் நடந்திருக்குமா, செய்வன நடந்திருக்குமாங்கிற ஒரு சந்தேகம் நீங்க தீர்த்துட்டு வந்தீங்களே, உண்மைதானப்பா? காலில் விட்டுறாங்க. தொழிலுக்கு முடக்கம் நடந்தது உண்மை. அதை தீர்த்து தெளிவு பண்ணி தரப்போவது என் தன்மை. அதனால கடையை ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு வார வேலைக்கிழமை என்னை வந்து பார்த்துருங்க, ஜெயிச்சு தந்துடுறேன். வேற என்ன வேணும்?
எங்களுக்கு கடன் போச்சு.
தீர்த்துருவோம். பெரிய விஷயமா? இந்தா கண்ண மூடு.
வீட்டை காப்பாத்தி.
இந்தா செல்வங்கள் கிடைச்சாச்சு, சந்தோஷமா இரு, வெற்றி அடைவாய். இந்தாடா குட்டி பேர நல்லா. அடுத்து கருப்பசாமி. ஆமா, அப்படியா? சரி. திருவண்ணாமலை அண்ணாமலையை பார்க்கையிலே நீ திருநெல்வேலிக்கு கூப்பிட சொன்ன, நான் கூப்பிட்டேன். ஆனா ஒண்ணு கூப்பிட சொல்லலையே. அப்படியாடா? சரி பாப்போம், சாமிட்ட கேட்போம். பொறுமையாயிரு மகனே. ரெண்டு பேருமே திருவண்ணாமலைக்கு வந்திருக்கீங்க. பொண்டாட்டியை பத்தி யாருக்கு கவலை? உங்களுக்கு என்ன கவலை? கால் சொல்லலாம். உனக்கு என்ன கவலை? ஓ, கவர் கொடுக்க வேண்டிய கவலை. இன்னொரு தரம் உன் பகுதிக்குள்ள நடந்து போகும்பொழுது பச்சை அம்மன் ஒரு தெய்வம் வருது, கன்னி அம்மன் நிறைய கூட்டங்கள் இருக்க, முனீஸ்வரன் ஒரு சாமி ஓரத்துல இருக்காரு. கால் விட்டோம்.
பெற்றெடுத்த உள்ளம் ரெண்டும் தெய்வம் தெய்வம், அங்கே பேசுகின்ற வார்த்தை எல்லாம் மௌனம் மௌனம். பக்கத்துல ஒரு பிள்ளையினுடைய வாழ்க்கை தொழிலை பத்தி உள்ளத்துக்குள்ள கவலையும் குழப்பமும் இருக்கு. அதை சரி பண்ணி தந்தா நீ சந்தோஷமாயிருவ. இவ்வளவுதானே? மகனே, ஜெயிச்சாச்சி, மகிழ்ச்சியாகிரு. இன்னும் என்னை பார்க்கலாம், படிபடியா முன்னேறுவாய், ஆனந்தம் அடைவாய். பண்ணி குடிச்சுக்கிட்டுமா? ஆனந்தம். அதே திருவண்ணாமலை வில்லங்க ராமசாமி கால் வந்துட்டு வா. என்னடா?
இல்ல இல்ல, வருவான்னு நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் தெளிவா சொல்லிட்டீரு, எனக்கும் உழப்பாம கரெக்டா சொல்லி அது நடக்கும் நடக்காது ரெண்டு ஒன்று தெரிஞ்சிடணும். அப்படிதான் இப்போ உள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. கால் வந்துட்டு வா. ரொம்ப விட முடியாதுன்னு நினைக்கிறேன். என்னடா அப்படியா? கஷ்டப்படாத, வா, வரலாம். உன்னுடைய இடத்துக்குள்ள இன்னொருத்தர் உரிமை சாட்டுறது முறை இல்லையே. அதை தட்டி கேட்டதுக்கு காவல்துறை வரை சென்று மனங்கலங்கக்கூடிய நிலைமை நடந்து விட்டதை. அதுக்கு பிறகும் உன் குடும்பத்தை அங்கிருந்து எழுப்பணும்னு சொல்லி பல தவறான மாந்திரிகத்திலிருந்து ஆட்கள் வரை உன்னை மிரட்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்கடா.
அவர் உசிரியே காலி பண்ணிட்டார்.
ஆமா, அதனால இன்னும் அடுத்தும் எதுவும் பிரச்சனைகள் ஏற்படுமா? உயிர்கண்டம் இருக்குமா? அல்லது அந்த இடத்தை எங்களுக்கு தீர்மானம் பண்ணி தரணும், இப்படிலாம் எதிரிய தூர தூக்கணும். உனக்கு நினைச்சா முடியும் கருப்பசாமி, செஞ்சு தருவியான்னு கேட்டு வந்துருக்கான். கால் வந்துட்டுவான். நம்மளுக்கு கூலிப்படம் வச்சிருக்காரு. பா பா பா. மாடெல்லாம் எங்கடா இருக்கு?
கொல்லியில தான் இருக்கு, தோட்டத்தில் இருக்கு.
கிடக்கு. மாடுகள் அடிக்கடி கலைந்து பார்த்தியா நைட்ல?
கலைது இல்லை, அவிச்சு பயிரெல்லாம் விட்டு நாசம் பண்ணி எவ்வளோ சித்திரவதை.
அங்க போய் பார்த்தேன், சத்தம் கேக்கு. ஒழுங்கா கிடப்பியா? கிடப்பேன்.
நான் தர்மத்தின் வழி செல்லக்கூடியவனாச்சே, நீ நினைக்கிறத மாதிரி என்னால வில்லங்கம் பண்ண முடியாத.
தர்மம் செத்து போச்சு.
ஆமா, அது கேள்விப்பட்டேன். ஆனா உன்னுடைய எதிரியினுடைய உள்ளத்தை திருத்தி உங்களுக்கு எதிர்ப்பு இல்லாம ஆக்கி அவன் செய்த குற்றத்துக்கு ஒரு தண்டனையை கொடுத்துருவோம். உங்களுக்கு வில்லங்க இல்லாம ஆக்கி தரேன், வெற்றியை தாரேன். இந்த அப்படி ஜெயிச்சு தாரேன், உன் பக்கம் வெற்றி ஆகும்.
கோர்ட்டுக்கு போனது.
போ, நல்லா இருக்கா, சிந்தாத. இந்தா ஆனந்தம் அடைவாய். சென்று வா மகனே, சென்று வா. என்னடா நாமக்கல்? நாமக்கல் யார் இருக்குடா? நாமக்கல் பாப்பா வா.
நாமக்கல்.
சினிமா தேட்டர் எங்கண்ணே இருக்கு?
ஊர் பக்கத்தில்
உங்க வீட்டு பக்கமா? எத்தனாவது தெருவில் இருக்கு? மூணாவது தெருவா?
வர வழியில்
காலில் விட்டாங்க. ஏன்னா நான் வந்து போனேன், அப்படி சினிமா தேட்டர் தெரியுது. ஓ, அதுதான் வரலாம். யாரை பற்றி பேசணும் போனோமே?
பொண்ணும் பையனை பற்றி பேசு.
ஒரு பொண்ணையும் ஒரு பையனையும்.
அந்த பையன்
பொண்ணுக்கு முதல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துருவோமா? அதை மட்டும் தான் முதல்ல பண்ண முடியும். பையனை பற்றி இப்போ பேச முடியாது. 6 மாதத்துக்கு பிறகுதான் அவனை பேச முடியும்.
பையன் கிடையாது.
பையன் உங்க கூட இல்லை, குழப்பம் அடைந்து இருக்கான். கால் வந்துட்டுவான். முந்தானை முடிச்சு என்ன முடிச்சு?
பையன் லண்டன் இருக்கிறேன். பையன் லண்டன் இருக்காங்க. லண்டன் இருக்கிறேன்.
சரி,
ரெண்டை கொஞ்சம் ஏமாற்றிட்டாங்க அவங்க.
ஒன்றும் கவலைப்படாண்டாம். அவனுக்கு வர வேண்டிய சம்பளம் கூட ஒழுங்கா வரல, புரியுதா? அவன் எங்க பணம் கட்டினானோ அந்த பணமெல்லாம் அவனுக்கு ஏமாற்றப்பட்டிருக்கு. 2 பேர்கள் அதற்கு காரணம். அவங்க ரெண்டும் பணம் கொடுக்க மாட்டிருக்கான், அதையும் மாத்தி தாரேன். பொண்ணுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு தாரேன். இந்த புரட்டாசி வரை பொறுமையாக இரு, ஜெயித்துக்கலாம். ஓடிப்போ கருப்பசாமிக்கு. அப்படி சொல்ல ஆம்பளை என்ன சொல்லுதீங்களே? சென்னை
சென்னை.
முத்துக்கு முத்தாக சொத்துக்கு சொத்தாக அண்ணன் தம்பி பிறந்து வந்தோம் லட்சணம். 3 பேர்கள் கூட பிறந்தவங்க யாருக்கு? 3 பேர் கூட பிறந்தவங்களா? காலம் சொல்லலாம். ஏக்கா நீ யாருக்கா? ஏக்கா என்னக்கா சோமா இருக்கியா? உட்காருங்க வரேன். இப்ப வரும்ல. என்னப்பா வேணும்?
பொண்ணு கல்யாணம் இல்லையா அதுக்காக.
வருத்தப்படுவியாப்பா?
வருத்தமாக தான் 27 வயசு ஆயிடுச்சு.
இல்ல நான் ஒரு சொல்ல போறேன், வருத்தப்படுவியா? கால் வந்துட்டோம்.
ம்.
பாத்திரம் அறிந்து பிச்சையிடு, கோத்திரம் அறிந்து பெண்ணை கொடு. எல்லாரும் அமைதியா இருந்துக்காங்க, சொல்றது கவனிங்க. என்ன பிள்ளைகள் நீங்களாம் தாராளமா சொல்லியாச்சுடா. என்னடா வேணும்?
வேலை வேணும் சாமி.
இவ்வளவுதானா?
அது குருநாதர்கிட்ட வேலை செய்யணும்.
கண்ணை முடிக்கா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. கால் விழுத்துவா. உன் உள்ளத்தை பார்த்தேன். கொஞ்சம் தியானம், ஞானம், யோகம் இவைகள் போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் நாடி போயிருக்கு. ஆனா இதை வச்சு வாழ முடியாதே அப்படின்னு நினைச்சு மனம் பரதவிக்கி. இப்போ 1.5 வருஷ காலமா வந்துகிட்டு இருந்த வருமானம் கூட சீல் வச்சிருது. சக் போ. அதனால கருப்பசாமி, ஞானத்தை வச்சு வாழ முடியாது, காசே தான் கடவுளப்பா, வருமானத்துக்கு வழி கொடுன்னு கேட்க வரேன். கால் விட்டுவா. சுயமா ஒரு தொழில் நடத்திக்கலாமே,
சுயமா?
வேண்டாமா?
இல்லை, என் குருநாதர்கிட்ட தான் வேலை செய்யணும் ஆசைப்படுறேன். என் குருநாதர்கிட்ட தான் வேலை செய்யணும் ஆசைப்படுறேன்.
இந்தா உன்னை அழைப்பார், அது மூலமாக நலம் அடைவாய், வெற்றி உண்டு. சென்று.
ரெண்டாவது இன்னும் ஒன்று, எனக்கு அருள் வாக்கு வேணும்.